வணக்கம், நான் ஜாகுவார் தங்கம். இன்னைக்கு கேப்டன் கோயிலுக்கு வந்தேன். ஏன்னா அவரை வாரத்தில் ஒரு நாள் பார்த்தாக்க ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஏன்னா எப்பவுமே அவரை நான் பார்க்கறது 1978லேருந்து நான் தொடர்ந்து வந்து கேப்டனை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவருக்கு ஷூட்டிங் இருந்தாலும் சரி, எனக்கு ஷூட்டிங் இருந்தாலும் சரி, எங்கன்னா ஒரு இடத்துல நாங்கள் சந்திப்போம். அந்த நினைவுகள் வந்து எப்படியாவது கேப்டனை பார்க்கணும் பார்க்கணுன்னே தோணிக்கிட்டே இருக்கும். அவர் இங்கே வந்து கோயிலாக இருக்கார், சாமியாக இருக்கார். நம்மகிட்ட பேச முடியல அப்படின்னு நம்ம நினச்சா கூட நம்ம உள்ளத்தில் வந்து அவர் பேசுகிறாரு. அதை கேட்கும்போது ஒரு நமக்காக ஒரு சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்குது. அதெல்லாம் வந்து பார்ப்பேன். அது மட்டும் இல்லாமல் கேப்டன் என்ன பண்ணாரோ அதை அண்ணியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து கேப்டன் வந்து ஷூட்டிங் எடுக்கும்போது அவர் தான் மொத மொத வந்து எல்லாருக்கும் என்வி போடுவார், ஜூஸ் கொடுப்பாரு, அந்த மாதிரி எல்லாமே பண்ணார். அதை என்னன்னு தெரியல, நான் வந்து பார்க்குறேன் கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் இருக்காங்க, சாப்பாடு கியூவில் நிற்கிறாங்க. தினசரி, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். தினசரி நிற்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வருவேன் எப்பவுமோ. அப்போ பார்த்தா கூட்டம் 10,000 பேருக்கு மேலே இருக்கும். இன்னைக்கும் அவ்வளோ கூட்டம் நிற்கிது. அந்த உணவு அளிக்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு சகாப்தமாக உலகத்திலே எனக்கு தெரிஞ்சு அண்ணி பண்ணுறாங்க. உண்மையிலே அவங்கள எப்படி வாழ்த்துது அப்படின்னு தெரியல. கேப்டன் அவங்க கூடவே இருந்து எல்லா சக்தியும் கொடுத்து எல்லா வாழ்த்துக்களும் அவர் கொடுப்பாரு. எனக்கு வந்து கேப்டனை மறக்க முடியாத நிகழ்ச்சின்னா 1978 கேப்டன் எனக்கு அறிமுகம். அதுல இருந்து அவர் என்னோட ஸ்டூடெண்ட் என்கிட்ட வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டாரு. இந்த குத்து வரிசை ரொம்ப பிடிக்கும் அவர், அது கற்றுக்கிட்டாரு. கத்தி சண்டை, டபுள் கம்பு, தீப்பந்தங்கள், பல கலைகள் கற்றுக்கிட்டாரு. எல்லாத்தோட மேலே நான் வந்து அவரோட நிறைய படம் ஸ்டண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 70 படம் கிட்ட ஸ்டண்ட் பண்ணியிருக்கேன். டூப் போட்டிருக்கேன், நிறைய படம் டூப் போட்டிருக்கேன். எங்களுக்கு கூட என்னன்னா அவர் வந்து ஒரு ஹீரோவாக நினைக்கிறது இல்லை. ஃபயர் ஷாட் பண்ணும்போது கோணி எடுத்துகிட்டு வந்து அவர் நிற்பார். கோணி வந்து ஃபைட்டர்ஸ் தான், அதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கும் அணைக்கிறதுக்கு. ஏன்னா அப்படியே உள்ள கோணி போட்டால் கூட அப்போ இப்போ மாதிரி ஸ்ப்ரேலாம் கிடையாது, கோணி தான். போடும்போது மூஞ்சில வந்து அப்படியே கப்புன்னு அடிக்கும். அதெல்லாம் பார்க்காம ஒரு ஸ்டண்டு கலைஞருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு கோணி வந்து அப்படியே டைவ் பண்ணி வந்து எங்கள் மேலே படுப்பார். அதெல்லாம் வந்து நிறைய அப்போல்லாம் இந்த மாதிரி கேமரா செல்ஃபோன் கிடையாது, அதனால் அதெல்லாம் நாங்கள் எடுக்க முடியல. இருந்தாலும் அந்த நினைவுகள் வந்து அவர் கூட வேலை செஞ்சது, அவர் கூட ஒர்க் பண்ணது, இந்த மாதிரி ஒரு கடவுள்கிட்ட நம்ம ஒர்க் பண்ண பண்ணி மனசு திருப்தியாக இருக்குது. ஒரு பக்கம் மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, அவர் கூட நாங்கள் பார்க்கலையே அப்படின்னு பாரமாக இருக்குது. அதனால தான் இங்கே வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகிறேன். ஏன்னா அது கேப்டன் வந்து அதான் ஒரு கண்ணில் சூரியனாக இருக்கும், ஒரு கண்ணில் வந்து நிலவு இருக்கும். சூடாகவும் இருப்பார், குளிர்ச்சியாகவும் இருப்பார். என்கிட்ட அவர் எதுவும் கோவப்படல. ஏன்னா என்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருப்பார். ஏன்னா ஒரு பக்கம் அவர் குரு அப்படின்னு அந்த ரொம்ப மரியாதையாக நினைப்பார். ஒரு வாட்டி நடிகர் சங்க எலெக்ஷன் நடக்கும்போது அவருக்காக நான் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிரச்சாரம் பண்ணும்போது ஆப்போசிட் குரூப் வந்து என்னை திட்டுறாங்க, அவனை அடிக்கணும், அவன் எதுக்கு இங்கே வந்து நிற்கிறான், பிரச்சாரம் பண்ணுறான் அப்படின்ட்டு. கேப்டன் காதில் விழுந்தோடனே என்னை கூப்பிட்டார், தங்க அங்கே வா அப்படின்னாரு. என்ன அப்படின்னா அவனை போய் அடி அப்படின்னாரு. அடி, ஆனால் எலெக்ஷன் நல்லா போயிட்டு இருக்கு, நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க, ஏன் அடிக்கணுங்கண்ணே. அடி அப்படின்னாரு.
அப்படி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவர் இப்போ என்னமோ குத்துவ நீ குத்துறா அவனை அப்படின்னு சொன்னார். என்ன பார்த்து சொன்னார். உடனே போய் சட்டையை பிடிச்சேன். யார் அடிப்பேன்னு சொன்னான் அப்படின்னு பட்டம் பிடிச்ச உடனே கேப்டனே வந்து தடுத்துட்டாரு. தடுத்துட்டு இல்லை அவன் சொன்னான் அப்படிங்கும்போது அவன் சொல்கிறான், நான் இவர் மெம்பர் கிடையாதுன்னு. டேய் நான் 77ல் மெம்பருங்க, நீ கூட அப்புறம் தான் மெம்பர் ஆயிருப்பா அப்படின்னு சொல்லி கார்டை காமிச்ச உடனே அவன் ஒரு சாரி சொன்னான். ஆனால் கேப்டன் ஜெயிச்ச உடனே அவனை கூப்பிட்டு அணைச்சிக்கிட்டு எல்லாரும் கொடுத்துட்டு இது மாதிரி யாரையும் சொல்லக்கூடாது, தவறாக பேசக்கூடாதுன்னு சொன்னார். அந்த கோபம் அது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல கோபத்தை பட்டிருக்க பார்த்துருக்கேன். ஆனால் கோபப்பட்டு ஒரு 5 நிமிஷத்துல அந்த குழந்தை இல்லை, குழந்தை அழும், சண்டை போட்டு அழும், 2 நிமிஷத்துல வந்து பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல மனம் கொடுக்கிறது. அதனால தான் எல்லாத்தோட மிகப்பெரிய ஒரு தெய்வமாக நான் நினைக்கிறேன். அந்த தெய்வத்துக்கு கோபம் வந்தால் கூட அது நியாயமான கோபமாக தான் இருக்கும். எந்த இதுலேயும் இவர் மேலே தப்பே இருக்காது, அவன் மேலே தப்பு இருக்கும். அதை கூட அவனை புரிய வச்சுட்டு இவர் ஒரு குழந்தையாயிருவார். அதான் நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். எனக்கு வந்து நான் ஒரு ஜிம் ஒன்று திறந்தேன் எங்கள் வீட்டில். அப்போ வந்து கேப்டன் தான் போய் கூப்பிட போனேன். கேப்டன் கூப்பிட போகும்போது அவர் வந்து ஃபிலிம் சிட்டியில் ஷூட்டிங்கில் இருந்தார். ஏதோ உடம்பு ஒரு தளர்வாக இருந்த மாதிரி இருந்தோன்னு நான் கேட்டேன், ஏன் அப்படின்னா, இல்லை தங்கம் கொஞ்சம் சுகர் இருக்குது அப்படின்னாரு. அப்போ சுகர்னா அந்த யோகா பண்ணுங்க, யோகா பண்ணீங்கன்னா சுகர் இன்சுலின் சுரக்கும், சுகர் போயிடும்னு. அதுக்கப்புறம் அதை பண்ண ஆரம்பிச்சார். பண்ணிட்டு அது வந்து சரியாயிடுச்சின்னு சொன்னார். ஆனால் அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணாமல் விட்டார். ஏன்னா அவருக்கு வந்து தன் உடம்பை விட தன்னை சார்ந்த இருந்த நண்பர்கள் உடம்பு, தன் வாழ்வை விட தன்னோட சார்ந்த இருந்த நண்பர்கள் வாழ்வு அப்படி நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் தன்னை வருத்திக்கிட்டு அவர் உண்மையிலே தன்னை வருத்திக்கிட்டார், அவ்வளோதான். ஏன்னா அவர் வந்து ஒரு படம், இப்போ நான் ஒரு படம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா இன்னொரு நண்பர் வந்து கேட்பார், இவர் எனக்கு 6 to 6 work பண்ணுவார், அதே 6 to 6 night அவருக்கு ஒர்க் பண்ணுவார், அடுத்த நாள் காலையில் எனக்கு வந்துடுவார். அதான் தூங்கவே மாட்டார், ஒர்க்கு ஒர்க்கு. அதான் நண்பனுக்காக, நட்புக்காக, நேர்மைக்காக தன் உயிரை விட்டார். அதான் உண்மை. இது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது உலகத்துல வந்து இந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம பார்க்க முடியாது. இனி வர காலத்துல இப்படி பார்க்க முடியுமா தெரியல. நான்லாம் அவர் கூட இருந்தேன், பழகினேன், அவர் கூட டூ போட்டேன், அவரோட ஃபைட் பண்ணேன், அவரோட நடிச்சேங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேப்டன் கோபம் வரும், ஆனால் வந்ததே தெரியாது, குழந்தை மாதிரி உடனே மாறிடும்.